சொல்லப்போனால் நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன்.
என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிறிஸ்துவ உதயநிதி. அவர் வந்து கிறிஸ்துவ பள்ளியில் படித்தாராம், அப்புறம் கிறிஸ்துவ பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டாராம் இப்போன்ட்டு பல விஷயம் அவங்க குடும்ப விஷயத்தெலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதேமாதிரி கிறிஸ்துவ மொழியிலே பேசிக்க வேண்டியதானே, ஏன் தமிழில் பயன்படுத்துகிறீங்க? அது கிறிஸ்துவ நாட்டுக்கே போய் தொலைய வேண்டியதானே, ஏன் இங்கே இருந்துக்கிட்டு எங்கே உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, எல்லாமே கிறிஸ்துவம் கிறிஸ்துவங்கிறாங்க, கிறிஸ்து பேசிய மொழியில் பேசுங்கிறான்னா பேச மாட்டேங்கிறான் ஒருத்தனும். ஆனால் கேட்டால் இயேசு கிறிஸ்து வந்தார் போனார் அப்படின்ட்டு என்ன உருட்டு உருட்டுறாங்க. ஏ அப்பா, அதை விட அவங்க அப்போ யார் ஸ்டாலின், அதுக்கு மேலே தமிழை வந்து அவர் தான் காத்தாருன்ட்டு சொல்லிட்டு அவர் ஒரு உருட்டு உருட்டுறாரு. அதெல்லாம் மக்களை அதாவது இங்கே உள்ளவங்க வந்து முட்டாளுங்கிறத முட்டாளாக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு உள்ளார வந்தாங்க ஏச்சி பொழைக்கிறதுக்கு. அதுக்கு கிறிஸ்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த கோட்பாட்டை எடுத்துக்கிட்டு இங்கே உள்ளார வந்துட்டு மக்கள் அங்கே வந்துட்டு நாங்கள் கிறிஸ்துவம் கிறிஸ்துவம்னு சொல்லிட்டு ஏச்சி பொழைக்கிற வேலை இது. இந்த வேலை தான் இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது, வேறு ஒன்றுமே வந்து கிடையாது. கேட்டால் கிறிஸ்துவ உதயநிதி இதெல்லாம் ஏன் எங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்க? நீ கிறிஸ்துவ மொழியில் பேசிட்டு நேராக போய் அப்பத்தை வாங்கிக்கிட்டு ஞானஸ்தானம் பெற்றுட்டு போய் தொலைய வேண்டியதானே. இங்கிட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு ஏன் எங்கே போட்டு அரசியல் பண்ணிட்டேன் வெங்காயத்தை பண்ணிட்டு எங்கே கிறிஸ்துவனா அப்புறம் கிறிஸ்து வந்து எங்கள் ஒயின் ஷாப் நடத்த சொன்னோன்னா உங்கள் தாத்தன் வந்த கதையெல்லாம் தெரியும். திருட்டு ரயில் ஏறி உள்ளார ஓடியாந்த கதை. இன்னைக்கு கடந்துக்கிட்டு இது கலிகாலம் அப்படிம்பாங்க. களி தெலுங்குல அதான் கலிகாலமா? சித்தர்கள் ஓலைச்சுவடில் தெளிவாகவே எழுதி வச்சுருக்காங்க. அதாவது களியை ஆடியும் தீர்க்கலாம், ஆட விட்டும் தீர்க்கலாம் அப்படிம்பாங்க.